அத்தை, நீயா? நீ எதுக்குடி எங்க வீட்டை தேடி வந்திருக்க? என்ன சொன்ன? ஓ வீடா? அடியே, இது என் புருஷன் வீடு. புருஷனையே காணுமா? புருஷன் வீடா வந்துட்டா. ஏய், என் புருஷன் எனக்காக இல்லனாலும் என் குழந்தைங்களுக்காக கண்டிப்பா வருவாருடி. ஆமா, எந்த நேரத்துல குழந்தை உண்டானியோ தெரியல, அப்பனையே துரத்திருச்சு. இன்னும் இந்த குழந்தைலாம் பிறந்துச்சு அப்பனே முழுசா முழுங்கிடும் போலயே. அடியே, என்ன பத்தி என்ன வேணாலும் பேசு, என் குழந்தைய பத்தி ஏதாச்சும் பேசுன பொழிய உடைச்சிருவேன். உடைப்பிடி உடைப்ப. ஆமா, இப்படி விதவிதமா சமைச்சு மாமியார் மனசுல இடம் பிடிக்கலான்னு பாக்குறியா? அது ஒரு காலமும் நடக்காது. மருமகனா அது இந்த இளவரசி மட்டும்தான். வாய மூடு. என்ன அத்தை, உன் சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானேடி என் வீட தேடி எனக்காக வந்தாங்க. என்ன சொன்ன? ஏன் சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா? அடியே, அந்த கிழவி பசிக்காக உன் வீட்டை தேடி வந்திருக்கா. நான் மட்டும் இங்க ஒழுங்கா சோறு போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த கிழவி உன் பக்கம் கூட எட்டி பார்த்துக்க மாட்டா. ஏதோ அன்னைக்கு கோவத்துல வாய் தவறி ரெண்டு வார்த்தை விட்டுட்டேன், உடனே கிழவி பிளேட்டை தூக்கிட்டு வந்திருப்பாளே. அடச்சி, மாமியார கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம பேசுற. ஐயோ, நீங்க வேணும்னா உங்க மாமியாருக்கு நல்ல மரியாதை கொடுங்க. உங்கள மாதிரிலாம் எங்களுக்கு நடிக்க தெரியாதுப்பா. நான் நடிக்கிறேனா இல்ல நீ நடிக்கிறியாடி? உனக்கு தேவைனா நல்லவ மாதிரி வந்து நடிப்ப, உனக்கு தேவையே இல்லனா கேவலமா பேசுவ. நீ தாண்டி நடிப்புக்காரி. ஏ ஆமாடி, நான் நடிப்புக்காரியாவே இருந்துட்டு போறேன்டி. இனிமே இந்த வீடு தேடி வர வேலையெல்லாம் வச்சுக்காத சரியா? உனக்குலாம் கொஞ்சம் கூட மானமே இல்லையாடி? எப்போடா இந்த வீட்டுக்கு வரலான்னு அலைஞ்சிட்டு இருந்திருப்ப போல. ஏய், மானத்தை பத்தி நீ பேசாத என்ன, அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். சீ, மூஞ்ச பாரு மூஞ்ச. ஆமா ஆமா, இந்த அம்மா உலக அழகி ஐஸ்வர்யா ராயி. இந்த அம்மா மூஞ்சி அழகா இருக்கு, நாங்க கேவலமா இருக்கோம். ஏய், நான் எதுக்கு உன்கிட்ட பேசணும்? அத்தை, அத்தை எங்கத்த இருக்கீங்க? நீ எவ்வளவு கூவுனாலும் உங்க அத்தை வர மாட்டாங்க. ஏன், எங்க போயிருக்காங்க? அந்த ட்ரம் வேற எங்க போகும்? உருண்டு உருண்டு அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்கு. அதுக்குன்னு வேற யார் இருக்கா? அடி பாவி, மாமியார போய் ட்ரம் எல்லாம் பேசிட்டு இருக்க. இவ்ளோ பேசுறவ மாமியார் முன்னாடி பேச வேண்டியதானடி நடிப்புக்காரி. பேசுவேனே, அது முன்னாடி பேசுவேன், பின்னாடி பேசுவேன், புகழ்ந்து பேசுவேன், திட்டுவேன். ஏன்னா அது என் மாமியாரு. உனக்கும் உன் மாமியாருக்கும் இருந்த சம்பந்தம்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. அட பைத்தியக்காரி, என்னைக்கு இருந்தாலும் என் புருஷனும் மாமியாரும் எனக்கு தாண்டி முதல் உரிமை. ஆமா ஆமா, நினைப்புதான் பொழப்ப கெடுக்குதான். அடியே இளவரசி, நான் இன்னும் என் புருஷனுக்கு டைவர்ஸ் கொடுக்கலடி. அப்படி கொடுத்திருந்தா நீ சொல்ற மாதிரி எனக்கும் என் புருஷனுக்கும் சம்பந்தம் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ எனக்கு முழு உரிமை இருக்குடி. சிரிடி, நல்லா சிரி. என்னைக்காச்சும் சிவா வருவார்ல, அப்ப பாரு, அவர் கையாலேயே உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்க வைக்கிறேன். ஏ முடிஞ்சா பண்ணுடி. ரொம்ப ஆணவத்துல ஆடாதடி. நீ வச்சு நடத்துறியே ஆபீஸ், அது எப்படி போகுதுன்னு மட்டும் பாரு. ஏய், இப்படி சாபம் விட்டு சாபம் விட்டு நீ என்னத்தடி கண்ட? ஆசை ஆசையா வளர்த்த மகளே உன்னை விட்டுட்டு போயிட்டா. அவள ஒண்ணும் போகலையே, அவங்க அம்மா அப்பா வந்துட்டாங்க. அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவங்களோட பொருளை அவங்க கிட்ட தானே கொடுத்தாகணும். நல்லா சமாளிக்கிறேடி. என் புருஷன் மட்டும் என்கிட்ட இருந்திருந்தாருன்னா சந்தோஷமா இருந்திருப்பாருடி. உன்கிட்ட தாண்டி இப்படி வாழ்க்கைய வெறுத்து எங்கேயோ போயிட்டாரு. அடியே, என் கூட இருக்கிற வரைக்கும் அவர் நல்லா தாண்டி இருந்தாரு. என்னைக்கு உன் ஆபீஸ்ல ஜாயின் பண்ணாரோ அன்னைக்கு புடிச்சது அவருக்கு ஏழ்ரை. கடைசியா விட்டு போகும்போது கூட உன் மூஞ்சில தாண்டி முழிச்சிட்டு போயிருக்காரு. அதுலயே தெரிய வேண்டாம் உன்னதான் அவருக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு. நல்லா வீட்டை விட்டு போகும்போது சிரிச்சிட்டு போன மனுஷன் வீடே திரும்பல. என்ன மூஞ்சி மொகர கட்டையோ தெரியல. ஏய், வார்த்தையை அளந்து பேசு. அப்படிதாண்டி பேசுவேன். உன் திமிரு பேச்சிலே தெரியல. நீ என்ன புருஷன் காணாம போன மாதிரியே இருக்கிற. நல்ல மூணு நேரமும் மூக்க பிடிக்க சாப்பிடுற. இதுல இருந்தே தெரிய வேண்டாம் நீ தான் என் புருஷனை ஏதோ பண்ணிருக்க. உனக்கு ஆபீஸ்ல புதுசா எவனாச்சும் வந்திருப்பான், அவனை கரெக்ட் பண்ணணும்னா இந்த சிவா தடங்களா இருக்கான்னு இவனை நீ தூக்கிட்ட, அப்படிதானே? உடச்சி செருப்பு பிஞ்சிரும். என்ன பத்தி தப்பா பேசுறேனா? உன்ன மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆள மாத்துறவ நான் நினைச்சிட்டியா? நீ தாண்டி அப்படிப்பட்டவ. உனக்கு எவனாச்சும் காசுள்ள பார்ட்டி கிடைச்சா போதும், நீ அப்படியே மாறிடுவ. ஆனா நான் அப்படி கிடையாதுடி. வாழ்ந்தாலும் செத்தாலும் என் சிவா மட்டும்தான். இனிமே என்ன பத்தி தப்பா பேசுன உனக்கு அவ்வளவுதான். இந்த சாக்கடை கிட்ட இவ்வளவு நேரம் நின்னு பேசுனதே பெரிய தப்பு. அத்தை இல்ல உடனே நான் கிளம்பி இருக்கணும். ஏ அம்மா, என்னம்மா அடிச்சுட்டா? இருடி இரு, உன்னை நிம்மதியே இல்லாம ஆக்குறதாண்டி என் வேலை. என்னடி என் மாமியாரு உன் கூட சேர்ந்த உடனே இந்த பேச்சு பேசுறல? சீக்கிரமாவே மாமியார் உன்கிட்ட இருந்து பிரிச்சு என்கிட்ட அன்பா இருக்கிற மாதிரி வைக்கிறேன்டி. எப்படி எப்படி நடிக்கணும்னு எனக்கு தெரியும். இப்போ உன்கிட்ட பாசம் காட்டுற மாமியார கூடிய சீக்கிரம் வெறுக்க வைக்கிறேன்டி.
ஏங்க அப்பா, என்ன வெக்கையா இருக்கு. நூத்தி நாலு டிகிரின்னு காணுவா, நூத்தி ஏழு டிகிரின்னு காணுவா. போற போக்க பார்த்தா உலகமே அழிஞ்சு போயிரும் போல இருக்கே.
உலகம் அழியுதுன்னா வாழ போற நாங்க கவலைப்படணும். வயசான நீங்க எதுக்கு தே கவலைப்படுறிய?
ஆமாண்டி, எனக்கு அறுபது உனக்கு நாற்பது. என்னமோ நான் ரொம்ப வயசான மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
டேங்க அப்பா, இன்னைக்கு வெயில் அதிகமா இருக்குல்ல, அதான் கிழவிக்கு ரொம்ப கோவம் வருது. இவகிட்டலாம் இன்னைக்கு வாயா குடுத்துட கூடாத.
சவுத் இந்த வெயிலுக்கு சேலையை போட்டு கட்டிட்டு உட்காருது என்ன சங்கடமா இருக்கு தெரியுமா?
ஏத்தே, உங்களுக்கு காட்டன்ல வேணா சேலை எடுத்துட்டு வரட்டுமா?
சேலையே வேண்டான்னு சொல்றேன், நீ என்னத்த கேட்டுட்டு இருக்கா?
சேலையே வேண்டானா பிறகு சுடிதாரையே போட போறிய?
ஆ மூஞ்சி. ஏட்டி, எனக்கு ரெண்டு நைட்டி எடுத்துட்டு வா, நைட்டியே போடணும்ப்பா. கச கசன்னு இருக்கு இந்த புடவைக்கு.
நைட்டியா? ஏத்தே, உங்க மூஞ்சிக்கு நல்லாவே இருக்காது தே.
நான் நைட்டி போட்டா என்னடி செய்யுது? என்ன விட வயசான கிழடு கட்டையே போடுது, நான் போடுறதுக்கு என்ன?
உங்க இஷ்டம், போடணும்னா போடுங்க, வெளியில மட்டும் போயிடாதுங்க, நாய் துரத்திடாம.
ஏன் ஏன் நாய் துரத்த போகுது?
அதுவா, மெண்டல் ஆஸ்பத்திரியில இருந்து ஒரு பைத்தியம் தப்பிச்சு ஓடி வந்துட்டுன்னு நாய் துரத்திடாம பாத்துக்கோங்க.
என்னடி யார பைத்தியம்னு பேசிட்டு இருக்கா?
வேற யாரு? நான் தான் பைத்தியமாய்யா. நான் வெளியில போனா நாய் எல்லாம் என்னைய துரத்துமா. உன் பொண்டாட்டி பேசுறா.
என்னடி எங்க அம்மா வெளியில போனா நாய் துரத்தும் என்ன?
உனக்கு நக்கல் ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா.
ஆ, நான் என்ன சும்மா சொல்றதுக்கு பைத்தியமா? உங்க அம்மா நைட்டி போட்டுட்டு வெளியில போவாங்களாம், அதான் நாய் துரத்துன்னு சொன்னேன்.
ஏ லூசு, எங்க அம்மா எந்த காலத்துல நைட்டி போட்டவ பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கா?
ஆஹா, நானா உளறேன்? உங்க அம்மாவுக்கு தான் இந்த வெயிலுக்கு நைட்டி போடணுமா, அதான் என்கிட்ட ரெண்டு நைட்டி கேட்டாவ.
என்னம்மா அவ சொல்றது உண்மையா? நீ நைட்டி கேட்டியா?
ஐயோ கோவப்படுறானே. ஏல, நான் எந்த காலத்துல நைட்டிய போட்டேன்? உன் பொண்டாட்டி சொன்ன உடனே நீனும் நம்புறிய?
அட நாசமா போற கிழவி, டக்குன்னு பிளேட்டை மாத்திட்டல.
ஏய், எனக்கு இப்ப தாண்டி தெரியுது, உனக்கு ரெண்டு நைட்டி வேணும் அப்படிதானே? அதுக்கு எங்க அம்மா மேல வீணா பழிய போடுற போல இருக்கு என்ன?
அப்படி சொல்லியா? நீ வர முன்னாடி அவ தான் சொல்லிட்டு இருந்தா, எத்தே எனக்கு ரெண்டு நைட்டி எடுக்கணும் பாத்துருங்க, மத்த நைட்டி எல்லாம் வெளிய போயிடுச்சுன்னு. அதுக்கு என் மேல வீணா பிளேட்ட மாத்தி போடுறா பாரு.
ஏமா, இவாளும் ஒரு விளங்காதவா, இப்படிதான் போய் சொல்லிட்டே அலைவா. அதே மாதிரி அவ குடும்பமும் அப்படிதாம்மா.
என்னங்க சும்மா வீணா எங்க குடும்பத்தை இழுக்காதுங்க. நைட்டி கேட்டது உங்க அம்மா, சும்மா வீணா ஏன் மேல பழிய தூக்கி போடாதுங்க. என்ன
ஏமால இப்படி பொய்க்கு மேல பொய் பேசுற? நீ தானடி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா, எத்தே எனக்கு சேலை துவைக்க கஷ்டமா இருக்கு, ரெண்டு நைட்டி வேணா எடுத்தாரே, நைட்டி போடுங்கன்னு நீ தானடி சொல்லிட்டு இருந்த.
அடிப்பாவி, எங்க அம்மா போடுற ஒரு சேலை கூட உன்னால துவைக்க முடியாதா? அப்படி என்னதாண்டி நீ வேலை செய்யற?
ஐயா, அவ எங்க வேலை செய்யறா? எல்லா வேலையும் நான் தான் ஏன் செய்யறேன். அவளுக்கு நாலு வீட்டுல பேச போறதுக்கே நேரம் காணாது.
அடியே கிழவி, பொய்க்கு மேல பொய் பேசிட்டு இருக்கியே, சீக்கிரமா உன் நாக்கு அழுகுதா இல்லையான்னு பாருடி.
ஏமா, எனக்கு இவளை பத்தி தெரியுமா? இவளுக்கு தான் நைட்டி போட ஆசை. சும்மா நாளும் இவ உன் மேல பழிய போட்டுட்டு இருக்கா. அவளுக்கு ஏற்கனவே அங்க ரெண்டு பீர நிறைய சேலை இருக்கு, அவளுக்கு காணாதான். இனிமே அடுத்தது நைட்டிக்கு வந்துட்டா, இனிமே அதுக்கு அடுத்தால சூடிதாருக்கு வருவா.
பார்த்து நடந்துக்கல. இப்படி நீ மாசம் மாசம் பொண்டாட்டிக்கு துணிமணி எடுத்து கொடுத்துட்டே இரு, கடன்காரனுக்கு மேல கடன்காரனா ஆயிட்டே இரு.
என்னத்தே நான் எங்கத்தே மாசம் மாசம் துணியை வாங்குறேன்?
அதான் நீ மாசம் மாசம் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு ஒரு நாள் ஜாக்கெட்டை வாங்குறா, ஒரு நாள் பாவாடை வாங்குறா, இப்படி கண்டதை நீ வாங்கிட்டு வாங்கிட்டு தானே இருக்கா.
என்னடி எனக்கு தெரியாம இந்த வேலை கூட நடக்குதா?
என்னங்க பிங்க் கலர் சேலைக்கு என்கிட்ட ஜாக்கெட் இல்லைங்க, அதாங்க ஆன்லைன்ல ஆர்டர் போட்டேன். அதான் உங்க அம்மா இப்படி சொல்றாவ.
ஏல ஏல, பாவாடை வாங்கினால அது எதுக்குன்னு கேளுல.
ஆமா, நீதான் கலர் கலரா பீரால பாதிக்கிட்டே பாவாடை வச்சிருக்கிய, எதுக்கு இப்ப ஆர்டர் போட்டு வாங்கினா?
என்னங்க ஷேப்பியர்னு ஒரு பாவாடை இருக்குங்க, அதை போட்டோம்னா உடம்பு கொஞ்சம் குறைய தெரியுமா, அதுக்காக தாங்க வாங்கினேன்.
ஏல, உன் பொண்டாட்டி வாய கொஞ்சம் குறைக்க சொல்லு. இருபத்தி நாலு மணி நேரமும் தின்னுகிட்டே இருக்காள, வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டுக்கா. இப்படி இருந்த பிறகு உடம்பு ஏன் வைக்காது? இதுக்காக சேப்பியர்னு ஒரு பாவாடை வாங்கணுமா? இப்படி செலவுக்கு மேல செலவு இழுத்து விட்டு உன்னை ஒரு வழி ஆக்காம விட மாட்டா.
ஏமா, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேமா. இனிமேல் இந்த வீணா போனவளுக்கு நான் காசை குடுக்கற மாதிரி இல்ல. எல்லாத்தையும் ஆன்லைன்ல வாங்கி வாங்கி நாசமாக்குறா. இனிமே நான் கொண்டு வர காசெல்லாம் உன் கையிலே குடுக்கறமா, நீ நான் பார்த்து அவளுக்கு குடு.
அட்ரஸ் அக்க, இனிமேல் என் முகம் என் கையில தான் காசு கொடுக்க போறான். இனிமே விதவிதமான சேலை நைட்டின்னு வாங்கி கரெக்டா என் மருமவ மேல பழிய தூக்கி போட்டுருவேன்.
என்னங்க என்னங்க நில்லுங்க, காசு காசு இனிமே செலவு பண்ண மாட்டேங்க.
என்ன சொன்ன என்ன சொன்ன? நான் நைட்டி போட்டுட்டு வெளியில போனா நாய் என்னை துரத்துமா? ஏய், இனிமே நீ தாண்டி என்னைய நாய் மாதிரி பணத்துக்காக சுத்தி சுத்தி வரணும். <laughs>
I love you Joshua, I love you.
ஏய் சந்தியா, என்னடி பண்ணிட்டு இருக்க?
Aunty, aunty.
அம்மா,
நீ சும்மா இருல ஜோஸ்வா, உனக்கு ஒண்ணு தெரியாது. இந்த விளங்காதவ இருக்காளே, நல்லவ மாதிரி நடிச்சு நடிச்சு ஏன் மவனை வளைச்சு போட பாக்குறியாடி? இந்திரா, நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, உன் பிறந்த நாளுக்கு உன் மகனையே சுத்தி சுத்தி வாரா, அவன்கிட்ட பல்ல இழிச்சு இழிச்சு பேசுறா, அவன் மேல ஒரு கண்ணு வையின்னு நான் உன்கிட்ட சொன்னேன். அதுக்கு நீ என்ன சொன்னா? இல்லக்கா, அது கிராமத்துல இருந்து வந்த பிள்ளை, வெகுளியான பிள்ளை, அதுவும் ஜோசாவுக்கு தெரிஞ்ச பிள்ளைன்னு சொல்லி சமாளிச்சியே. பாத்தியா இப்ப என்ன வேலை பண்றாவன்னு?
ஆமாக்கா, நீ சொன்னியே, நான் ஒரு பைத்தியக்காரி தானாக்கா, நான் இதெல்லாம் நம்பவே இல்லையே. அந்த பிள்ளை மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன்க்கா. இந்த பாவி மட்டை இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலக்கா.
இதுக்குதான் யார் யார அந்தந்த இடத்துல வைக்கணுமோ அப்படி வைக்கணும். நீ எல்லாரையும் வீட்டுக்குள்ள கொண்டு விட்டானா இப்படிதான் நடக்கும். இந்த பிள்ளைய பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? இல்ல இவ அப்பனே ஆத்தாளையும் தெரியுமா? இல்ல இவ ஊரதான் தெரியுமா? இவளை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அப்படிப்பட்டவளை நீ வீட்டுக்குள்ள விட்டுருக்கிய, இவ உன்கிட்ட இருக்க என்னென்ன பொருளெல்லாம் எடுத்துட்டு போனாலே தெரியலையே.
ஆமாக்கா, நீ சொன்ன மாதிரிதான். ஒருவேளை பொருளை எடுத்துட்டு போனாலும் போயிருப்பா. இனிமே வீட்டுல உள்ள பொருளெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்க வேண்டியதான்.
அம்மா, இவ்வளவு நேரமும் நீ ஏதோ உன் ஆதங்கத்துல தான் பேசுறேன்னு நானும் பொறுமையா இருந்தேன். நீ எப்படிமா சந்தியா மேல திருட்டு பட்டத்தை கட்டலாம்? அவ என்ன அப்படிப்பட்ட ஆளா?
பாத்தியா இந்திரா, அவிய உன் மோகனுக்கு I love யூன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காவ. அதுக்கே உன் மோகன் இம்புட்டு சப்போர்ட் பண்ணி பேசுறானே. பெத்த தாய் ஒரு நிமிஷத்துல உன்னை தூக்கி எறியறான் பாரு. இதுதான் பெத்த புள்ளையாம். இவனுக்காக தான் நீ அஞ்சு வருஷமா தவமா தவம் இருந்து இந்த அழகு புத்திரனை பெத்த எடுத்தா போல இருக்கு.
சரியா சொன்னாக்கா. இவன் மேல நான் பாசம் வச்சு எதுக்குக்கா இவனை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்தேன். எங்கே இருந்து வந்தவளுக்காக என்ன ஒரு நிமிஷத்துல தூக்கி எறிஞ்சிட்டான் பாத்தியா?
அம்மா, நான் எப்பமா அப்படிலாம் பேசுனேன்?
ஏ இந்திரா, இப்ப அந்த கதையை விடு. ஓ மோவனுக்கு அந்த ஏஞ்சல் பிள்ளை கூட பூ வச்சாச்சு. இனிமே அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் வேற நம்ம வச்சிருக்கோம். பத்தாதுக்கு இப்ப வேற இவ இவனை கட்டி பிடிச்சுக்கிட்டே I love யூன்னு சொல்லிட்டு இருக்கா. இது என்ன கதை? இதுக்கு முடிவு சொல்லு.
ஆ, அத தானே நானும் கேட்க வந்தேன். இல்ல என்ன ஜோஸ்வா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? அன்னைக்கு உன் விருப்பப்படி கேட்டுட்டு தானே அந்த பிள்ளைக்கு பூ வச்சிருந்தேன். இப்ப என்னன்னா இந்த பிள்ளை கூட பேசிக்கிட்டு இப்படி எல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்கா, என்னல அர்த்தம்? அப்போ அந்த பொண்ணு ஏஞ்சலுக்கு நீ என்னதான் பதில் சொல்ல போற சொல்லு.
அம்மா,
இந்திரா, இதை எதுக்கு நீ ஓ மோவன்ட்ட கேட்டுட்டு இருக்கா? இந்த திருட்டு கள்ளிட்ட கேளு, இவளுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே. தெரிஞ்சிருந்தா அவ இந்த வேலையை பண்ணலாமா?
ஆமாக்கா, இவளுக்கு இந்த விஷயம் நல்லாவே தெரியும். இவளை நான் எதுக்கு இப்ப இங்க வர சொன்னேன்? அந்த பிள்ளைக்கு புடவை எடுக்க போனோம் வான்னு சொன்னேன், அதுக்கு தான் வந்திருக்கா. இவ பண்ற வேலையை பாத்தியாக்கா?
தெரிஞ்சே ஒருத்தி இந்த வேலை பண்றானா என்ன அர்த்தம்? வந்து பாக்குறா, இங்க சொந்த வீடு இருக்கிறது தாயும் மகனும் தான், ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, அதனால இங்க நம்ம சந்தோஷமா நிம்மதியா வாழலாம்னு முடிவு எடுத்துட்டா.
ஏக்கா, இந்த பாவி மட்டும் பண்ணின வேலையால அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க மூஞ்சில நான் எப்படிக்கா முழிப்பேன்? அந்த பிள்ளை ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை ஆண்டி ஆண்டின்னு போன போட்டு என்ன அருமையா பேசுதுக்கா. இவ எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டுட்டாளக்கா, நான் என்னக்கா பண்றது?
எதுக்கு இந்திரா நீ குழம்பிட்டு இருக்க? இவளை கலட்டி விட்டுட்டு அந்த பிள்ளை ஏஞ்சலுக்கே உன் மோவன் ஜோஸ்வாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வை. அவ ஏஞ்சல் எவ்வளவு வசதி அழகா அப்படிதான். இவ மூஞ்ச பாருங்க மூஞ்ச, இவ எப்படிப்பட்டவளோ என்ன வசதி உள்ளவளோ எவன் கண்டான். ஏஞ்சல் கால் தூசிக்கு வருவாளா இவ?
சந்தியா, சந்தியா நில்லு.
ஏக்கா, அவ போனாலும் உன் மோவன் அவளை விட மாட்டேங்கான் பாரு. நானும் அவளெல்லாம் ஏசி விட்டேன். இவ்வளவுக்கு காரணமே உன் மோவனா தான் இருந்திருக்கான். இவனை கண்டிச்சு வைக்கா.
என்னல உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? அங்க அந்த பிள்ளை ஆசை ஆசையா நிச்சயதார்த்தத்துக்கு புடவை எடுக்க சொல்லியிருக்கு, நம்மளும் இன்னைக்கு எடுக்க போறோம். ஏன் இப்படி தேவையில்லாம வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்கா?
அம்மா, என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் பொறுமையா கேளுமா.
வாய மூடு ஜோஷ்வா. என் வீட்டுக்கு மருமகளா வரணும்னா அது ஏஞ்சல் மட்டும்தான். இந்த கல்யாணத்துல எந்த மாற்றமும் கிடையாது. நிச்சயதார்த்தம் முடிஞ்ச பிறகு ஒரு மாசத்துல கல்யாணம். இதையும் மீறி நீ அவகிட்ட இனிமேல் பழகுனான்னு வையேன், உன் பெத்த தாய உயிரோட பார்க்க முடியாது. அப்படி சொல்லு இந்திரா.
அம்மா.
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். G V, Mathivanthani, Aruna Muthuraj, Jeeva, Chandra Vijendran, A C Sudha, Mario, Monica, Kanaka, Premalatha, Aishwarya, Sathish, Jyothika, Syed Ibrahim, Sabrina Banu, Jayashree Muthupandi, Joshwin, Keerthu, Lakshmi, Sekar, Revathi Prabhu, Muhsina, Kiruba, Anuja, Ramkumar, Karthika, Sivalini, Nandini Sekar, Arshad, Ashiq, Ashika, Girija Krishnan, Nisha, Rachel Sharon, Habisha Fathima, Prema, Jothi, Karpagam, Moshitha, Mahalakshmi, Hashika, Madhu, Thenmozhi, Aarthi, Sandhya, Manipalani, Saliha, Sajitha, Alveera, Balakalai, Jasmine, Varsha, Jeeva, Sakthi, Pranitha, Thangaraj, Sangeetha, Premkala, Vishnu Priya, Nabisha, Punitha Ammu, Kavitha, Mahathi, Jayabalan, Firdous Banu. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?